அனைவருக்கும் வணக்கம்ங்க. tnpsc வந்த ஒரு notification டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். group2 எக்ஸாம்ஸில் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பதாரர்களால் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் வந்து tnpsc சைட்லேருந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க இல்லையா? வெரிஃபிகேஷன் இப்போ முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதில் வந்து யாரெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தப்பாக அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதாவது அப்லோட் பண்ணியிருக்கீங்க சரியா, அதாவது அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் இல்லாமல் ஏதோ ஒரு குறைபாடோடு நீங்கள் வந்து மிஸ்டேக்கோட நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க. இதை மாதிரி நிறைய பேரோடது தப்பாக இருக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபைனல் சான்ஸ் வழங்கும் விதமாக மறுபடியும் உங்களை ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்போன்னு பார்த்தோம்னா வர 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இருந்து 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, யார் தப்பு பண்ணாங்க அப்படின்னு தெரியணும்ல. ஸோ யாரெல்லாம் வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் மெசேஜ் ப்ளஸ் மெயில் மூலமாக சென்ட் பண்ணியிருக்காங்க. மெசேஜும் வந்திருக்கும், மெயிலும் வந்திருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் வந்து இந்த எக்ஸாம் group2க்கு வந்து அப்லோட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்மளோடது இருக்காது அப்படின்னு நம்பிக்கையில் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு ரீஅப்ளை பண்ணிடுங்க. வர 27ஆம் தேதி தான் லாஸ்ட்டு. அது 11:59 வரைக்கும், 12 மணி வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்து மறுபடியும் அப்லோட் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே OTR வாயிலாக பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராப்பரான மறுபடியும் இந்த சான்ஸில் நீங்கள் தப்பாக அப்லோட் பண்ணாலுமே இல்லை பண்ணாமல் இருந்தாலுமே உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. Thank you.